தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பதுக்குள்ள என்னென்ன பலன்கள் ஃப்ரீ வார்டு போலாமா? ஏன்னா எங்கெங்க வருது பாருங்க எண்ணங்கள். அதே அப்பா தான் கொண்டாடப்பட வேண்டிய அப்பா தான். காசு இருந்தால் அப்பா கொடுக்குற கௌரவம் வேற, காசு இல்லைன்னா கஷ்டப்படுறது வேற. அப்ப ரெண்டுக்குடையவன் வக்கரம் பெற்ற போது பணத்தையே கண்ணில் பார்க்காத தனுசு ராசிக்காரங்க இனிமே பணத்தை பார்ப்பீங்க. காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு கூடையவன் வக்கர நிவர்த்தி நவம்பர் மாசம் முப்பது தேதிக்குள்ள எது எதெல்லாம் உங்களை விட்டு போகுதுங்கிற அறிவு நமக்கு முதல்ல இருந்தால், எது நம்மளை விட்டு எதெல்லாம் தேவையில்லாம செலவு அப்படிங்கிறத புரிந்தால் நம்ம வாழ்க்கை சரியாயிடும். நண்பர்களே, வாழ்க்கையின் முக்கியமான தருணங்கள்ல முக்கியமான முடிவுகள் நாம் எடுக்க வேண்டும். நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் ஆட்சி பெறுகிறான். ஆட்சி பெற்ற செவ்வாயோட ஆறு கூடிய சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறான். ஆறு கூடியன் பன்னிரெண்டில் மறைந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. என்னது? விபரீத ராஜயோகம். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த நவம்பர் முப்பதுக்குள்ள என்னென்ன பலன்கள் ஏற்படும்ங்கிறத பார்க்கணும். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில ஒரு மனிதன் என்ன, நான் நான் ஒரு ரூட்ல போனா பிஸ்னஸ் ஒரு ரூட்ல போகுது சார், நான் என்ன சார் செய்யறது, இதெல்லாம் உங்களுக்கு தான் ஏற்படும். இந்த நவம்பர் முப்பதுக்குள்ள நான் ஒரு பக்கம் வண்டியை திருப்பினா வண்டி ஒரு பக்கம் ஓடுது சார், நான் எதையோ விற்க வந்தேன், என்னை பிடிச்சி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க சார், இதெல்லாம் ஏற்படும். காரணம் என்னவென்றால் ரெண்டு கூடிய சனி வக்கரமாகி விட்டார். என்னங்க திடீர்னு அதிர்ச்சியா இருக்கீங்க? இல்லை சார், காலையிலேயே ஆயிரம் ரூபா ஜிபே வந்தது சார், ஒரு மாதிரி கேர் ஆயிடுச்சு சார். என்ன கேர் ஆயிடுச்சா? என்னங்க ஆயிரம் ரூபா வந்தால் கேர் ஆகுறீங்க சார்? இதை பார்த்தே கிட்டத்தட்ட பத்து பாஞ்சு நாள் ஆகுது சார், இப்போதான் சார் பணத்தை பார்க்குறேன். அதாவது கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமைனா. வறுமை சொல்லு வல்லு அவ்வை சொல்லுகிறாள், முருகப்பெருமான் சொல்றா, கொடியது கேட்பின் வடிவுடை வேலோய் கொடிது கொடிது வறுமை கொடிது. உலகத்துல ஆயிரம் நீங்க சொன்னாலும் சரி, இந்த லக்ஷ்மி இல்லைன்னா ஒன்றும் இல்லை. காலைல டிஃபன் சாப்பிட்டா கூட லக்ஷ்மி தான் வேணும் சார். உடம்பு சரியில்லை, ஐசியூல படுத்துட்டு சார் பரவாயில்ல, இப்ப என்ன ஐசியூ செலவு பண்ண காசு இருந்தால் தைரியம் வரும், தைரியம் இல்லைன்னா, காசு இல்லைன்னா தைரியம் வராது. வேணா ஐசியூவில் வைக்கலாமா, நார்மல் வார்டில் வைக்கலாமா? காசு இல்லை, காசு இல்லைன்னா என்ன ஆகும்? வார்டே மாறுது இல்லை. அப்போ ஃப்ரீ வார்டு போகலாமா? ஏன்னா எங்கெங்கே வருது பாருங்க எண்ணங்கள். அதே அப்பா தான் கொண்டாடப்பட வேண்டிய அப்பா தான். காசு இருந்தால் அப்பா கொடுக்குற கௌரவம் வேற, காசு இல்லைன்னா கஷ்டப்படுறது வேற. அப்போ ரெண்டுக்குடையவன் வக்கரம் பெற்ற போது பணத்தையே கண்ணில் பார்க்காத தனுசு ராசிக்காரங்க இனிமே பணத்தை பார்ப்பீங்க. காரணம் என்னன்னா, இந்த ரெண்டு கூடையவன் வக்கர நிவர்த்தி பெறுகிறான்.
பணம் ஒரு மந்திர சொல்லெல்லாம் ஒன்றும் இல்லை நண்பர்களே, அது அவ்வளோ பெரிய விஷயம்லாம் ஒன்றும் கிடையாது. அறிவு தான் மந்திர சொல். இந்த அறிவுங்கிற ஒரு விஷயம் இருந்ததுன்னா பணம் என்பது ஈஸியாக டிரைவ் பண்ணலாம். You can derive the money by your knowledge, but without knowledge you cannot get money. Okay, அப்போது உங்களுக்கு ரெண்டு கோடி. So knowledge knowledge is the factor. சரியா? ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, if you know you can, என்ன உங்களுக்கு நிறைய கற்றுப்பீங்க. இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய ரீச் பண்ணுவீங்க. நிறைய ரீச் பண்ணீங்கன்னா நிறையா சம்பாதிப்பீங்க. தென் ரிப்பீட், திரும்ப படிக்கணும், திரும்ப ரீச் ஆகணும், திரும்ப வளர்ந்து வரணும் வாழ்க்கையில். இப்போ ரெண்டு கோடி வக்கரம் நிவர்த்தி பெறும் பொழுது கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, பணம் சம்பாதிக்கிறது எப்படிங்கிறத கற்றுக்கிறீங்க. ரைட். அடுத்து இந்த நவம்பர் மாதம் முப்பது தேதிக்குள்ள எது எதெல்லாம் உங்களை விட்டு போகுதுங்கிற அறிவு நமக்கு முதல்ல இருந்தால், எது நம்மளை விட்டு எதெல்லாம் தேவையில்லாம செலவு அப்படிங்கிறத புரிந்தால் நம்ம வாழ்க்கை சரியாயிடும். நண்பர்களே, வாழ்க்கையின் முக்கியமான தருணங்கள்ல முக்கியமான முடிவுகள் நாம் எடுக்க வேண்டும். என்ன முடிவு? நமக்கு எது எதெல்லாம் வந்து தண்டத்துக்கு செலவாகுதுங்கிற ஐடியாலஜி நமக்கு தெரிஞ்சிருச்சுனாலே பாதி பிரச்சனை சால்வ், அவ்வளவுதான். ராசிநாதன் யார்? குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைகிறார். பல பேருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட, கிட்னி சம்பந்தப்பட்ட, லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். தனுசு ராசிக்காரங்க யாராவது தீர்த்தவாரியா இருந்தால் தயவுசெய்து கீழே போட்டு உடச்சிருங்க. தனுசு ராசிக்காரர்கள் ஏற யாரிடம் தெரிந்தே தவறு செய்பவர்கள். சாயந்தரம் நான் பார்ட்டி பண்ணுவேன், ஃபன் பண்ணுவேன், நல்லா பண்ணுங்க. பக்கத்தில் தான் லிவர் ஹாஸ்பிட்டல் போய் படுத்துக்கோங்க. வேற வழியே கிடையாது. காப்பாற்ற யாராலும் முடியாது. காரணம், ராசிநாதன் எட்டில் மறைந்தால் விபரீ உங்களுக்கு மோசமான விளைவுகள் ஏற்படும். குருதான் லிவர் கல்லீரலின் கடவுள். அவர் குருதான் கல்லீரலின் கடவுள். குருதான் வந்து உங்களுக்கு எட்டாம் இடத்தில் மறைகின்ற இந்த குரு தான் வந்து யாரு? இந்த கிட்னியினுடைய கடவுள். இந்த மாதிரிலாம் சொல்லலாம். அந்த குரு பகவானே எட்டில் மறையும் பொழுது இந்த பிரச்சனைகள்லாம் வரும். You need to be most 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 careful during food. இப்போல்லாம் டாக்டருங்க கேட்டிங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு டெத் ஆயிடுச்சுன்னா உடனே யூடியூப்பை பார்த்தா ஒரு முந்நூறு டாக்டர் வந்துடுறாங்க. நேற்றுக்கு முன்னா நேற்று முன்னாடி நாள் வந்து டாக்டராக சேர்ந்தவன்லேருந்து பல வருடம் மூத்தவர்கள் வரைக்கும் எல்லாரும் இது சாப்பிடக்கூடாது, அதை சாப்பிடக்கூடாது, நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது, நீங்கள் அது பண்ணக்கூடாது, இது பண்ணக்கூடாது, என்னப்பா பண்ணும்பா, ஒன்றுமே புரியலப்பா, என்ன தாண்டா பண்ணணும்? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிறோம், தெரியாததை சாப்பிடக்கூடாது. தனுசு ராசிக்காரர்கள் நவம்பர் முப்பதுக்குள்ளே உடம்ப பத்திரமா பார்த்துக்கணும். தெரியாததை சாப்பிடாதீங்க. சாப்பிடாம இருந்தாலே உடம்புக்கு பண்ணுற ரொம்ப நல்லது அதுதான். நீங்கள் போயிட்டு என்ன உடம்புக்கு போய் நுரையீரல் நுரையீரல் உங்களுக்கு என்ன வேணும், நான் ஹார்ட் ஹார்ட்டு உங்களுக்கு ஏதாவது நான் ஹெல்ப் பண்ணுமான்லாம் நீங்கள் ஒன்றும் கேட்க வேணாம். ஹார்ட்டை பார்த்துக்க ஹார்ட்டுக்கு தெரியும், நுரையீரலை பார்த்துக்க நுரையீரலுக்கு தெரியும். நீங்கள் அதை கெடுக்காமல் இருந்தால் போதும். நீங்கள் அதுக்கு வேறு ஏதாவது சாப்பிடாம இருந்தாலோ அந்த இன்டேக்கை கெடுக்காமல் இருந்தாலோ that is enough is enough. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். எட்டாம் இடத்துல குரு பகவான் மறையும் பொழுது லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். அந்த லிவர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை சிக்காமல் இருக்கணும். தே நிறைய தண்ணி குடிங்க, ஹைட்ரேட் ஆகுங்க, நல்லா தூங்குங்க, உங்கள் பிரச்சனைகளை பார்த்துக் கொள்ளுங்கள். ரைட்.
ஒன்று நாலு கூடியவரும் அவராகத்தான் இருப்பதால் ப்ரமோஷன் லிஸ்ட்ல பேர் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம், முக்கியமான விஷயமே என்ன அப்படின்னா, இந்த ப்ரமோஷன் லிஸ்ட்ல பேர் இருக்கா? நாலு கூடியவன் எட்டாம் இடத்தில் மறைகிறான். அப்போ மேனேஜர் என்ன சொல்லுவார், நான் I tried my level best but what can I do, அதாச்சு இதாச்சு, இங்கே வரீங்க சார், அந்த கதெல்லாம் வேணாம், நான் கம்பெனியில் வந்து இத்தனை நாள் ஆச்சு, எனக்குரிய கிரகணேஷனை கொடுத்துருங்க, எனக்குரிய கௌரவத்தை கொடுத்துருங்க, நான் உங்கள்கிட்ட ஒன்றும் கேட்கல, அசிஸ்டன்ட் மேனேஜராக சேர்ந்தேன், இத்தனை வருஷம் வேலை பார்த்துருக்கேன், என்ன நிம்மதியாக வேலை போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் பாருங்க. ஏன்னா எட்டாம் இடத்துல குரு மறையும் பொழுது எல்லாருக்கும் ப்ரொமோஷன் வரும், உங்கள் பேரை மட்டும் கழிச்சிடுவாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படும். ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ நவம்பர் மாதம் ஹெல்த்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும், ப்ரொமோஷனில் ஜாக்கிரதையாக இருக்கணும், ரெண்டு சொல்லிட்டேன். நவம்பர் மாதம் நடக்கக்கூடிய நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் ஆட்சி பெறுகிறான். ஆட்சி பெற்ற செவ்வாயோட ஆறுக்குடைய சுக்கிரன் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கிறான். ஆறுக்குடையன் பன்னிரெண்டில் மறைந்தால் அது விபரீத ராஜயோகம் என்று கருதப்படுகிறது. என்னது? விபரீத ராஜயோகம். அப்போ பணத்தை கடனை அடைக்கிறதுக்கான எண்ணங்கள் வருகிறது. நண்பர்களே, ஒரு விஷயம் பிரதானமாக புரிந்து கொள்ளுங்கள். கடன் இல்லா வாழ்வு அப்படிங்கிறத நோக்கி டிராவல் பண்ணுங்க. நீங்க ரொம்ப என்ன சொல்றது சொல்லுவாங்கல்ல, செய்கிறவங்க சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க, புரியுதா? அப்படி சொல்றவங்க செய்ய மாட்டாங்க, அவ்வளோதான் சிம்பிள். ஆறு கூடியவன் பன்னிரெண்டாம் இடத்தில் மறையும் பொழுது என்ன ஆகுது? உங்களுக்கு அதை செய்வதற்கான எண்ணங்கள் வருகிறது, உங்கள் கடனை அடைப்பதற்கான ஒரு தைரியம் வருகிறது, சிறுக சிறுக கொடுத்தாலும் அடைத்து முடித்து விடலாம் என்ற என்ற எண்ணம் வருகிறது. போன்றெல்லாம் ஆறு கூடியவன் பன்னிரெண்டில் மறைகிறான். பன்னிரெண்டாம் இடத்தில் மறைந்த அந்த சுக்கிர பகவான் எண்ணற்ற நற்பலன்களை தருகிறான். ஸோ இந்த சுக்கிரனோடு சேர்ந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது கூடிய சூரியன். இந்த சூரியனும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருக்கும் பொழுது, அது குரு பார்வை பெறும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில மிகப்பெரிய பிரம்மாண்டமான விஷயங்கள்லாம் அதிர்ஷ்டங்கள் எல்லாம் கை கொடுக்கிறது. தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் வருகிறது. குரு பகவான் எட்டில் மறைவதால் உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் வயிறு சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வு வருகிறது. இதெல்லாம் ஒன்னே ஒன்று சுபவரையே வரப்போகுது. தனுசு ராசிக்காரங்க இந்த மந்த் எண்டுக்கு வரைக்கும் டீசெண்டாக சொல்கிறேன், ப்ரமோஷனை பத்திரமா பார்த்துக்கோங்க. ப்ரமோஷன் லிஸ்ட்டில் பேரெல்லாம் பெறப்போகுது. ரெண்டாவது விஷயம், உடம்பு ரொம்ப பத்திரமா பார்த்துக்கோங்க. தேவையில்லாத எதையும் சாப்பிடாதீங்க. நான் சிக்காங் குக்காங் தான் சாப்பிடுவேன்னா ஹாஸ்பிட்டலில் தான் போய் படுக்கணும். ஸ்ப்ரிங் ரோல் தான் சாப்பிடுவேன்னா ஹாஸ்பிட்டலில் தான். தெரிஞ்சதை சாப்பிடுங்க, தெரியாத சாப்பிடாதீங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிருக்கிற ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். நன்றி.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூவில் ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலேருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.